மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இந்த படித்தது மறக்கிறதுக்கு காரணமாக இருப்பது என்ன சார் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. அது நிறையா பேருக்கான காரணம் நான் நிறைய யோசிச்சு பார்த்தேன், என்ன தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு நிறைய யோசிச்சு பார்த்தம்போது காரணமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். அது காரணம் உங்களுக்கு வந்து கேரக்டர் தான் காரணம். கேரக்டர் தான் காரணம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ யாராவது ஒருத்தர் பணக்கார ஒருத்தர் வீட்டுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன். போனோன்னே அங்கே போகணுன்னா அந்த வீடுகள், அந்த லைட் செட்டிங்ஸு, அந்த மொசைக் தரை, அப்படி நிறையா சேர்லாம் சோபாலாம் பார்க்கும்போது சார் நம்ம என்னைக்கு இப்படி ஆக போகிறோன்னு ஒரு சின்ன கவலை வந்துடும். அந்த கவலை வந்த உடனே அப்புறம் படிக்கணும்னு தோணலாம், அல்லது வேலை பார்க்கணும்னு தோணும், ஏதோ ஒன்று தோணும். அதுக்கப்புறம் சக்திக்கு மீறி வேலை பார்க்குறது, இப்போ எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறது, ஆகாத வேலை. இப்போ காலைல நான் இப்போ இட்லியை அவிச்சுவிட்டு பேசாமல் தின்ட்டு போயிட்டே இருக்கலாம். நான் அது செய்கிறேன் இது செய்கிறேன் வித்தியாசமாக செய்கிறேன்னு சொல்லி சக்திக்கு மீறி தேவையில்லாத வேலைகளை இழுத்து போட்டு செஞ்சுக்கிறது. அதாவது அது நமக்கு பயனளிக்கிறதா இருந்தால் பரவாயில்ல, மற்றவங்களுக்கும் அது பயனாக இருக்கும், நமக்கு பயனாக இருக்கிற மாதிரி. இப்போ அலுவலகத்துக்கு போகிறோம், அங்கே இருக்கிற வேலையில் போட்டு இழுத்துக்கிறது. இந்த மாதிரி படிப்புக்கும் நம்மளுடைய வேலைகளுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. நீங்கள் அதை முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்காங்க. நம்ம படிக்கிற விஷயத்தில் இப்போ ஒரு புத்தகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது நான் சொல்கிறேன், முதல் இதை சொல்கிறேன். சக்திக்கு மீறி அதிகமாக தேவையில்லாத வேலையில இழுத்து போட்டு செய்யக்கூடாது. எங்கே போனாலும் வருத்தப்படக்கூடாது. அதை பார்க்குறது இதை பார்க்குறதுன்னு நிறைய வருத்தப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. தேவையில்லாமல் அந்த டீ கடையில் நின்று டீ சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு, என்னடா நம்ம இப்படிங்கிற மாதிரி ஏதோ ஏதோ ஒன்று. இன்னொன்று உங்களை வயசையே யாரும் யோசிக்காதீங்க. அதை நான் ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். இப்போ வரைக்கும் என் வயசு எனக்கு என்னன்னு தெரில. எனக்கு எங்கள் பசங்க பார்த்தா உங்களுக்கு என்ன சார் ஒரு 20 வயசு இருக்குமான்னு கேட்பாங்க, ரைட்டா? ஆனால் நம்ம வயசே நம்ம நினைக்கவே மாட்டோம். இப்போ வரைக்கும் வயசே நமக்கு தெரியாது. எங்கேயாவது டேட் ஆஃப் பர்த் எழுதும்போது தான் நமக்கு தெரியும். வயசை நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. காலம் போயிருச்சுன்னு முதல்ல நினைக்காதீங்க. இதெல்லாம் ஒரு காரணம், படித்ததெல்லாம் மறக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் ரீதியாக வரும்போது ஒரு புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம்? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அதை யோசிக்கிற நேரத்தில் ஒரு சப்ஜெக்டை யோசிச்சுருந்துருக்கலாம். அக்கா சப்ஜெக்டே யோசிக்கவும் முடியாது. நான் சொல்கிறேன், நான் கவலை அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் 2-3 வீடியோஸ் கொடுப்பேன், அதன் மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கும். சப்ஜெக்ட் எப்படின்னா, இப்போ ஒரு +2 ஹிஸ்ட்ரி படிக்கலாம், இப்போ எடுத்துக்கலாம். +2 இந்த வீடியோ நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்களா, நேரம் ஸ்கிப் ஆகிருக்கீங்களான்னு எனக்கு தெரில. கடைசியில் எண்டிங்கில் எப்பயுமே நான் ஒரு விஷயம் வச்சுருப்பேன். இப்போ +2 ஹிஸ்ட்ரி எடுத்துக்கலாம். ஹிஸ்ட்ரி எடுத்துட்டா அதில் 7 பாடம் இருக்குல்ல, அந்த 7 பாடத்தை எடுத்து ஒரு பேப்பரில் எழுதிக்கணும். எழுதி அந்த பேப்பரை பாக்கெட்டில் வச்சுக்கணும். பேப்பரில் பாக்கெட்டில் வச்சுட்டு அதை எத்தனை நாளில் முடிக்க போகிறேன்னு ஒரு டார்கெட் போட்டுடணும். நான் என்ன சொல்கிறேன், அதை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள்னா ஒவ்வொருத்தர் கேரக்டரை பொறுத்து 10 நாளில் முடிப்பீங்க, 15 நாளில் முடிப்பீங்க. ஆனால் 15 நாளில் முடிப்பீங்கல்ல, அதுதான் விஷயம், ரைட்டாக? பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஒரு பாடத்தை, இப்போ ஒரு புரட்சி அப்படின்னா அது தெளிவாக அழகாக என்ன தான் இப்படி சண்டை ஓட்டாங்க, ஓஹோ இப்படிலாம் சண்டை ஓட்டாங்களான்னு விரும்பி ஒரு மாதிரி படிச்சிங்கன்னா அது மறக்காது. அதை விட்டுட்டு TNPSCயில் அதில் ஒரு வினா வருமா வராதா, அல்லது இந்த இதுலேருந்து எப்படி கேட்பாங்க, அல்லது ஹிஸ்ட்ரினா எப்படி அப்படி இப்படி நினச்சி படிச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் அது மறந்து தான் போயிடும். உங்களுக்கு கடைசி வரைக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபையே கிடைக்காது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக அதை வந்து தெரிஞ்சுக்கணும், புரட்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் படிக்கணுமே தவிர வேறு மாதிரி நீங்கள் படிச்சிங்கனாலே வேஸ்ட்டு தான். கடைசி நேரத்தில் போயிட்டு அது கோட்டை விட்டுருவீங்க. அங்கே போய் கேட்கும்போது அதுவா இதுவா அதுவா இதுவா அதுவா இதுவா எத்தனை வருஷத்துக்கு இப்படியே குழம்பிட்டே இருப்பீங்க. என்ன சண்டை ஓட்டது, ஒரு பிரச்சனை சண்டை ஓட்டது, ஒரு கானிங் பிரபு அந்த பக்கம் இருக்கார், ஒரு 2-3 பேர் தான் இருக்காங்க மொத்தமே. அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை நடந்துச்சு, என்ன தீர்வு நடந்துச்சு அப்படிங்கிறதான். காந்திக்கு முந்தைய சகாப்தம் பிந்திய சகாப்தம். காந்தி தாத்தான்னு ஒருத்தர் இருக்கார், நல்ல வேலை, கூட ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேரை பற்றின ஒரு ஹிஸ்ட்ரி, அவ்வளோதானே. ஒரு 100 பேர் 200 பேரை கொடுத்து படிக்க சொன்னால் படிச்சிருவீங்களா நீங்கள்? அப்படிங்கிற போது அந்த 8 பாடம் படித்தோம்னா நமக்கு ஒரு கிரெடிட்டுங்கிறாங்க. இப்போ எக்கனாமிக்ஸ் எடுத்துக்கலாம். எக்கனாமிக்ஸ் எடுத்துகிட்டா என்ன, +1 புக்கில் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா 8 பாடம் இருக்கும். அதில் கடைசி 2 பாடத்தை விட்டுருங்க, ஈஸி தான். ஒரு 6 பாடம் இருக்கும். அதில் மொதல் ஒரு பாடம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை விட்டுருங்க. நடுவில் ஒரு 5 பாடம் இருக்கும். அந்த 5 பாடத்தை 5 நாளில் ரீட் பண்ண முடியாது. ஏங்க ஒரு நாளைக்கு ஒரு பாடம், ஏங்க ஒரு பாடம் என்ன ஒரு 7 பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பஸ்ஸில் ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுறோம், ஒரு அரை மணி நேரம் மெதுவாக படிங்க. திரும்ப அதை வீட்டில் வந்து அதே பாடத்தை திரும்ப படிங்க. அடுத்த நாள் காலைல அந்த பாடத்தை யோசிங்க. இதுக்கு மேலே எப்படி மறக்கும்? இதுக்கு மேலே மறக்க வாய்ப்பே இல்லை. புரியுதா உங்களுக்கு? படித்தது மறக்குது மறக்குதுன்னா அதேமாதிரி மேக்ஸும் அப்படி தான். மேக்ஸ்லாம் படிக்கவே கூடாது, அது ப்ராக்டிக்கல். ஓகே, அடுத்தடுத்த வீடியோஸ் நான் அடுத்தடுத்த விஷயம் சொல்கிறேன். ஸோ கடைசியில் நான் என்ன கன்க்ளூஷன் சொல்ல வரேன்னா, படிக்கிற லாஜிக் உங்களுக்கு தெரில. அதே மாதிரி மனக்குழப்பமும் கவலையும் நிறைய போட்டு உங்களை போட்டு நிறையா விஷயங்களை யோசிக்கிறனால தான் படிப்பு மேலே கவனம் குறையுது. படிப்பை படிக்கும் சரி, கவனம் எடுத்து படிக்கும்போதும் கூட அதை ஒழுங்காக படிக்காமல், முறையில்லாமல் படிக்காமல் நீங்கள் ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் மறக்குது. இனிமேல் ஒழுங்குபடுத்துங்க, சரிப்படுத்துங்க, எண்ணங்களை சிந்தனையை ஒரே மாதிரி வைங்க. ஆனால் வைக்க முடியாது சார், 1000 பேசுவீங்க, உங்களுக்கே கவலை வர்றது இல்லையா? இப்போ நீங்கள் கவலை வந்தால் என்ன பண்ணுவீங்க? எல்லோரும் ஒன்று தான். உங்களுக்கு கவலை வந்தால் என்ன பண்ணுவீங்களோ அதே தான் நான் எனக்கும் கவலை வந்தாலும் தான். ஆனால் அதை தாண்டி அதை 2 மணி நேரத்தில் அப்படியே ரெக்டிஃபை பண்ணி அப்படியே சரி பண்ணி திரும்ப வந்துடணும். அப்படியே நம்ம எந்திரிச்சு வந்துடணும். 2 மணி நேரம் 1 மணி நேரம் நம்ம வருத்தப்படணும். அதை தாண்டி நம்ம அப்படியே எந்திரிச்சு வந்துடணும். வந்து நம்ம கான்செப்ட் என்னன்னு தெளிவாக இருக்கணும். சரிப்பா, ரொம்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாரத்துக்கு 2 தலைப்பு ஒழுங்காக படிங்க. 10 வாரத்தில் 20 தலைப்பு படிச்சிடலாமே. இது வரைக்கும் அந்த 20 தலைப்பு கூட படிக்கலையில. எவ்வளோ தலைப்புகள் இருந்துற போதும். பொதுவாக எந்த பாடமும் எடுத்துக்காங்க, மிஞ்சி போனால் ஒரு 10 தலைப்பு 20 தலைப்பு தான் இருக்கும். நல்லா படித்தா படிப்போம். 10 வாரம் தானே படிப்போம். இத்தனை வாரங்கள் இத்தனை வருஷம் நம்ம படிக்காத இனிமேலாவது படிப்போம். ஸோ அப்படி எடுத்துக்காங்க. படித்தது மறக்கிறதுக்கு மெயின் காரணம் உங்களுடைய உடல் பலமாக இருக்கணும், மன பலமாக இருக்கணும். ஸோ எதை படிக்கிறோம் என்ன படிக்கிறோங்கிறத தெளிவாக இருக்கணும். எதையுமே எழுதி பாக்கெட்டில் பேப்பரில் வைங்க. யார் யாரோ விசிட்டிங் கார்டு வாங்கி வச்சுருக்கீங்க, தேவையில்லாத என்னென்னத்தையும் வாங்கி வச்சுருக்கீங்க. கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஆகி பிள்ளை பெற்றுட்டாங்க, அந்த பத்திரிக்கை இன்னும் வீட்டில் பத்திரம் வச்சுருக்கீங்க. என்னன்னு பேப்பர் எழுதி என்னன்னு கரெக்டாக வச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணி அடித்து ஜெயிச்சு எந்திரிச்சு வரணும். மறக்குதுங்கிற விஷயமே நீங்கள் சொல்லாதீங்க. இன்றைக்கும் பாட்ஷா அப்படின்னு சொல்லும்போது அந்த தாடி வச்சு கண்ணாடி வச்சு ரஜினி சார் எப்படி ஞாபகம் வராரோ, அப்போ அது மட்டும் ஞாபகம் வரும்போது ஏன் டெல்லி சுல்தான்களில் இவர், விஜயநகர பேரரசில் இவர், மராத்தியரில் இவருன்னு சொல்லும்போது ஏன் ஞாபகம் வரல? அப்போ இன்னும் விரும்பலை, விரும்பி படிக்கலைன்னு அர்த்தம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள். Thank you.